நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சில தேதிகளில் அதற்கான தேதி அறிவிக்கப்பட இருக்கிறது. தேர்தல் களம் அனல் பறக்க இருக்கிறது. கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு, வேட்பாளர் தேர்வு என அரசியல் கட்சிகள் அனைத்தும் தீவிர களப்பணிகளை தொடங்கியுள்ளன. வரும் வாரங்களில் அரசியல் களம் மேலும் தகிக்க தொடங்கும் நிலை இருக்கிறது. அதனால் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து விதமான செய்திகளையும் நியூஸ் 7 தமிழ் மகா யுத்தம் 2024 என்ற தலைப்பில் இன்று முதல் ஒளிபரப்பு செய்கிறது. இதில் பிரத்யேகமான தேர்தல் செய்திகள், அரசியல் தலைவர்களின் அனல் பறக்கும் பேட்டிகள், பரப்புரைகள் என அனைத்து தகவல்களும் இடம்பெற உள்ளன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அன்சர் அலியிடம் கேட்கலாம். அன்சர் அலி, மகா யுத்தம் 2024 தொடர்பான தகவல்களை நியூஸ் 7 தமிழ் எவ்வாறு வழங்க உள்ளது, அது பற்றி விரிவா சொல்லுங்க.
சரவணன், வரும் மார்ச் முதல் வாரத்தில் தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அனல் பறக்கும் நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் அரசியல் நகர்வுகளையும் நிகழ்வுகளையும் நேயர்களுக்கு மகா யுத்தம் 2024 என்கிற தலைப்பில் நியூஸ் 7 தமிழ் சுவாரஸ்யத்துடன் செய்திகளை வழங்க இருக்கிறது. இதற்காக ஆசிரியர் குழு பிரத்யேகமாக திட்டமிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகளை வடிவமைத்துள்ளனர். அவற்றின் கீழ் ஒவ்வொரு செய்திகளும் விதவிதமாகவும் துல்லியமாகவும் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளது. குறிப்பாக தற்பொழுது எந்தெந்த தொகுதிகள் யார் யாருக்கு ஒதுக்கப்படும் என்கிற தகவல்களை களம் யாருக்கு என்கிற நிகழ்ச்சியின் கீழ் ஒளிபரப்ப திட்டமிட்டுள்ளோம். அது எப்படி என்றால், இந்த தொகுதியில் எந்த கட்சியின் சார்பில் யார் வேட்பாளராக நிற்கக்கூடும் என்கிற ஒரு யூகத்தை முதலில் ஒளிபரப்பி அது பெரும்பாலும் பின்னர் வரக்கூடிய அறிவிப்பை ஒட்டி இருப்பதை மக்களுக்கு முன்னரே தெரிவிக்க இருக்கிறோம். அதே போல ஒவ்வொரு தொகுதியிலும் மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய கோரிக்கைகள், நீண்ட கால பிரச்சனைகள் என்னென்ன, இவை குறித்து மக்களிடம் கள ஆய்வு செய்து நமது செய்தியாளர்கள் களத்தில் சென்று என்னென்ன தேவைகள் எந்தெந்த தொகுதியில் இருக்கின்றன, மக்களின் கோரிக்கைகள் என்ன, நீண்ட கால பிரச்சனைகள் எவை தீர்க்கப்படாமல் இருக்கின்றன உள்ளிட்ட தகவல்களை வாக்கும் உறுதியும் என்கிற தலைப்பின் கீழ் ஒளிபரப்பு செய்ய திட்டமிட்டுள்ளோம். அந்த கள ஆய்வின் அடிப்படையிலேயே இது இருக்கும். அவை பின்னர் அந்த தொகுதிக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவுடன் அவர் அந்த தேர்தல் அறிக்கையில், அந்த தொகுதிக்கான அறிக்கையில் அவை இடம்பெறும் செய்யும் வகையில் அவை முன்னெடுக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை நாம் செய்திருக்கிறோம். அதே போல மேடையில் தலைவர்கள் பேசக்கூடிய அந்த காட்சிகள், அவர் என்ன சொல்ல வருகிறார், அந்த தொகுதிக்கான என்னென்ன விஷயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார், அதே தொகுதியில் போட்டியிடும் மற்ற வேட்பாளர் அதற்கு என்ன பதில் சொல்ல இருக்கிறார், அந்த மேடைகளில் விடப்படும் சவால்கள், அதற்கு மற்ற கட்சியினர் கொடுக்கக்கூடிய பதில்கள் உள்ளிட்டவை எல்லாமே ஒவ்வொரு நிகழ்ச்சியாக திட்டமிட்டு அதற்கான பிரத்யேக வரைகலைகளும் செய்யப்பட்டு சுவாரஸ்யமாக வழங்கப்பட இருக்கின்றன. குறிப்பாக வேட்பாளர் அறிமுகம், அவரது விவரங்கள், ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் அவர் களத்தில் என்னென்ன செய்திருக்கிறார், அல்லது புதிய பிரதிநிதியாக புதிய வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தால் அவர் அந்த தொகுதிக்கு என்ன திட்டம் வைத்திருக்கிறார் உள்ளிட்ட தகவல்களையும் யுத்த களம் என்கிற பெயரில் நாடு முழுவதும் நமது செய்தியாளர்கள் சென்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன என்பது தொடர்பான நேரலைகள் உள்ளிட்டவை வழங்க இருக்கிறார்கள். தொகுதி தகவல்களை ஒவ்வொரு தொகுதி வாரியாக தர திட்டமிட்டிருக்கிறோம். அதே போல ஒவ்வொரு நகர்வும் துல்லியமாக வழங்கப்படும். ஒவ்வொரு கட்சியும் என்ன மாதிரியான நகர்வுகளை முன்னெடுக்கிறார்கள், கூட்டணி எந்த அளவுக்கு இருக்க போகிறது, அந்த கூட்டணியில் யார் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், அல்லது இந்த தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு கட்சியின் நகர்வுகள் எப்படி இருக்கும் என்பது முதல் தேர்தல் சூடுபிடித்த தொடங்கிய பிறகு ஒவ்வொரு தொகுதியிலும் நடைபெறும் பிரச்சாரம் என இந்த தேர்தலில் ஒன்றும் விடாமல் முழுவதுமாக ஒவ்வொன்றும் தனித்தனி பாகங்களாக பிரிக்கப்பட்டு நிகழ்ச்சிகளாக தொகுக்கப்பட்டு மக்களுக்கு சுவாரஸ்யமாக வழங்கப்பட இருக்கின்றன. இவற்றிற்கெல்லாம் முத்தாய்ப்பாக வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வையும் News7 தமிழ் முன்னெடுக்கிறது. வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க மறவாதீர் என்கிற பிரச்சாரத்தை இந்த News7 தமிழ் தொடர்ந்து முன்னெடுத்து மக்களிடம் கொண்டு சேர்க்கவும் இருக்கிறது. சரவணன்.
‘மகா யுத்தம் 2024 என்கிற பெயரில் News7 தமிழ் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செய்திகளை எவ்வாறு எல்லாம் வழங்கவிருக்கிறது என்பது குறித்த விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி அன்சர் அலி.